Welcome to 5 Minute Videos. Air travel one of the fastest mode of transportation சொல்லலாம். 1920களில் கமர்ஷியல் ஏர் டிராவல் ஆரம்பிக்கப்பட்ட வாட்டி இந்த ஏர் டிராவல் சம்பந்தமாகவும் இதுக்கு பயன்படுத்தப்படுற ஏரோப்ளேன்ஸ்லையும் ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதில் பல மாற்றங்கள் முக்கியமான மாற்றங்களாகவும் இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் பொதுமக்களாகிய நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். டாய்லெட் ஆஷ்ட்ரேஸ். இப்போ பயன்பாட்டில் இருக்க ஃப்ளைட்ஸில் சிகரெட் ஸ்மோக்ன்றது ரொம்பவே கஷ்டமான ஆல்மோஸ்ட் முடியாத ஒரு காரியம்னு சொல்லலாம். இருந்தாலும் 1990கள் வரைக்குமே ஒருத்தரால ஃப்ளைட்குள்ளேயே சிகரெட்ஸை ஸ்மோக் பண்ணிக்க முடியும். இது கேட்க ஆச்சரியமா இருந்தாலும் இது உண்மையாவே நடந்தும் இருக்கு. இதுக்காகவே டாய்லெட் உட்பட சில இடங்கள்ல ஆஷ்ட்ரேவெல்லாம் கூட வச்சிருந்தாங்களாம். ஆனா 1990கள்ல அமெரிக்கா சேஃப்டியை காரணம் காட்டி இனி பிளைட்ஸுக்கு உள்ள யாரும் சிகரெட் பிடிக்க கூடாதுன்ற ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அமெரிக்காவை தொடர்ந்து பல்வேறு நாடுகள் அதை அமல்படுத்திட்டாங்க. அண்ட் இப்போ அது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய புது ஃபிளைட்ஸ்லையும் நோ ஸ்மோக்கிங்ன்ற சிக்னலை நம்மளால பார்க்க முடியும். மாடர்ன் ஃபிளைட்ஸ்ல இதை ஏன் வச்சிருக்காங்கன்னா, என்னதான் ஃபிளைட்ஸுக்குள்ள சிகரெட்டை பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருந்தாலும் அதையும் மீறி சிலர் சிகரெட்ஸை திருட்டுத்தனமா கொண்டு வந்து டாய்லெட்குள்ள ஸ்மோக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். ஸோ இதை தவிர்ப்பதற்காக தான் இப்பயும் நோ ஸ்மோக்கிங் சென்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. பட் அதையும் மீறி சில இன்சிடென்ட் அந்த மாதிரி நடந்திருக்குதான். ஆனால் இதுக்காகவே டாய்லெட்குள்ள சென்சிட்டிவான சென்சார்ஸை பொறுத்து இருக்காங்க. ஒன்ஸ் ஒருத்தர் லைட்டரை லைட் பண்ணாவே உடனடியாக கேபின் க்ரூவுக்கு அதை பத்தின ஒரு அலர்ட் போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து மிச்சத்தை பார்த்துக்குவாங்க. Cabin darkness. என்னதான் ஏர் டிராவல் ஒரு வேகமான ஆப்ஷனா இருந்தாலும் அதுல சேஃப்டின்றதும் ரொம்பவே முக்கியம். இதுக்காக ஒவ்வொரு ஏரோப்ளேன்லயும் நிறையவே விஷயங்களை கடைபிடிச்சுக்கிட்டு வருவாங்க. அதுல குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம்னா இந்த ஒரு சேஃப்டி ஃபீச்சரை சொல்லலாம். உங்கள சிலர் இந்த ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, நைட் டைம்ல டேக் ஆஃப் ஆகுற இல்ல லேண்ட் ஆகக்கூடிய பிளைட்ஸோட லைட்ஸை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. என்னன்னா, பிளைட் முழுக்க லைட் எரிஞ்சிட்டு இருக்கிறது ஒரு கன்வீனியன்டான விஷயம் தான். ஆனா ஒன்ஸ் ஏதாவது எமர்ஜென்சி ஏற்பட்டா உடனடியா அந்த பிளைட்ல இருக்க லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ அந்த சமயத்துல பிளைட்குள்ள இருக்கவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பயமும் பதட்டமும் ஏற்பட்டு ஏதாவது ஏடாகுடமா பண்ணக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் போது தேவையில்லாத பதட்டத்தை தவிர்ப்பதற்காக தான் கேபின் லைட்ஸை முன்கூட்டியே ஆஃப் பண்ணி வச்சிருவாங்களாம். அப்படி ஆஃப் பண்ணி வைக்கிறதால ஒரு 10ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள நம்மளோட கண்கள் இருட்டுக்கு பழகிடும். அப்படி பழகும்போது ஏதாவது எமர்ஜென்சி ஏற்பட்டாலும் எமர்ஜென்சி லைட்டோட பாத்தை கவனிச்சு நாம சேஃப்டியா வெளியே போக முடியும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை நைட் டைம்ல டேக் ஆஃப் இல்லைனா லேண்ட் ஆகக்கூடிய பிளைட்ஸ்ல கடைபிடிச்சுக்கிட்டு வர்றாங்க.
Don't walk under the wings. எல்லா ஏர்போர்ட்ஸ்லையும் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான சேஃப்டி ஃபீச்சர்ல ஒன்று எந்த ஒரு ஏரோப்ளேனோட விங்ஸுக்கு கீழேயும் நடக்கக்கூடாதுன்றது. சில முறை ஏர்போர்ட் டெர்மினல்ல இருந்து பிரிட்ஜ் மூலமா நேராவே நாம ஒரு ஃபிளைட்டுக்குள்ள போர்ட் ஆகிடுவோம். ஆனா சில சமயங்கள்ல அந்த ரன்வேல நடந்து போய் அந்த ஃபிளைட்ல போர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சமயங்கள்ல கூட விங்ஸுக்கு கீழே யாருமே நடக்கக்கூடாதுன்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் ஏர்போர்ட்ஸ்ல போடப்பட்டிருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்களும் இருக்கு. ஏன்னா ஏரோப்ளேனோட குறிப்பிட்ட அந்த பகுதின்றது ரொம்பவே வாலட்டிலான ஒரு பகுதியா பார்க்கப்படுது. நிறையவே ஷார்ப் எட்ஜஸோட ஒருத்தர் ஈஸியா காயத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய அளவுல தான் அங்க இருக்க பல பார்ட்ஸுமே இருக்குமா. ஸோ அதை தவிர்ப்பதற்காகவும் இந்த ஒரு ரூலை வச்சிருக்காங்க. இந்த ஒரு ரூல் பேசஞ்சர்ஸ்க்கு மட்டுமே கிடையாது, அங்க வேலை செய்யக்கூடிய கிரவுண்ட் க்ரூவுக்குமே இந்த ஒரு ரூல் பொருந்துன்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட சில ஆத்தரைஸ்டு பர்சன்ஸை தவிர அந்த விங்ஸ் பக்கத்துல போக வேற யாருக்குமே அனுமதி கிடையாதான். அதுவும் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த விங்ஸுக்கு கீழே போறது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயமா மாறலாம். ஏன் அது விபத்துக்கு கூட வழிவகுக்கும்னு சொல்றாங்க. இதனாலேயே பல ஏர்போர்ட்ஸ்ல ஒரு பிளெயினோட விங்ஸுக்கு கீழே போறவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண கூட சான்சஸ் இருக்காம். The food is always bad. பொதுவாக ஃப்ளைட்டில் கொடுக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்காதுன்ற ஒரு கருத்து நிறைய பேர் சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம தரைப்பகுதியில் ஒரு ஹோட்டல்ல நார்மலான ப்ரெஷர்ல சாப்பிடக்கூடிய ஃபுட்டுக்கும் பல ஆயிரம் அடி உயரத்தில் நாம பறந்துட்டு இருக்கும்போது அங்க நிலவக்கூடிய ப்ரெஷர்ல நாம சாப்பிடக்கூடிய உணவுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்காம். இது சம்பந்தமா 2010 டைம்ல ஜெர்மன் ஏர்லைன்ஸ் நிறுவனமான லுஃப்தான்சா ஒரு ஸ்டடியவே கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஸ்டடியில என்ன தெரிய வந்ததுன்னா, நார்மலா கிரவுண்ட்ல ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்றதுக்கும் சில ஆயிரம் அடிகளுக்கு மேல பறந்துட்டு இருக்கும்போது ஃபுட்டை டேஸ்ட் பண்ணும்போதும் ஸ்வீட் அண்ட் சால்ட் டேஸ்ட்ல ஒரு பெரிய மாறுபாடு ஏற்படுவதா சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்குன்னா ஆல்மோஸ்ட் 30% அளவுக்கு டிஃபரன்ஸ் தெரிவதா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ஸ்வீட் அண்ட் சால்ட் தான் ஒரு உணவோட டேஸ்டையே நமக்கு மாத்தி காட்டும். ஆனா அது ரெண்டுமே சில ஆயிரம் அடி உயரத்துல ஆல்மோஸ்ட் 30% அளவுக்கு நமக்கு கம்மியா தெரிவதால தான் ஃபிளைட்ஸ்ல நமக்கு சர்வ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் அவ்வளோ நல்லா இல்லைன்ற மாதிரியான ஃபீல் ஏற்படுவதா சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் ஸ்வீட் அண்ட் சால்ட்டுக்கு மட்டும்தானே தவிர மற்றபடி ஸ்பைசியான புளிப்பான டேஸ்ட்டுக்கெல்லாம் எந்த ஒரு மாறுபாடும் தெரிவதில்லைன்றதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த ரெண்டு டேஸ்ட் மட்டும் ஏன் மாறுதுன்றதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் கண்டுபிடிக்க முடியல. பட் ஸ்டில் அங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பெரிக் ப்ரெஷர்ன்றது இந்த சுவை மாற்றத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. Flying is unhygienic. இந்த விஷயத்தை உங்கள சிலர் கேள்விப்பட்டிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு ஃபிளைட்ஸ் எல்லாம் அவ்வளோ கிளீனா இருக்காது. ஆனா இந்த பிரச்சனை ஃபிளைட்ஸ்க்கு மட்டுமே இல்ல, ஏர்போர்ட்ல இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. பொதுவா ஏர்போர்ட்ஸ்ல நம்மளோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் எக்ஸ்ரே மிஷின்ல செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது நம்ம பொருட்களை எல்லாம் ஒரு ட்ரேக்குள்ள போட்டு தான் அந்த எக்ஸ்ரே மிஷினுக்குள்ள அனுப்புவோம். ஆனா அந்த ட்ரேவை நீங்க எப்போ கிளீன் பண்ணீங்கன்ற ஒரு கேள்வி கேட்டா கண்டிப்பா அதுக்கான பதில் யாருக்குமே தெரியாதுன்றது தான் ஒரு உண்மைன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நாம பயணம் பண்ணக்கூடிய ஏரோப்ளான்ஸ். ஃப்ளைட் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ப்ராஃபிட்டை மேக்ஸிமைஸ் பண்றதுக்காக ஒரு ஃப்ளைட் லேண்டான சில மணி நேரங்கள்லயே அதை டேக் ஆஃபுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இதனால ரெண்டு டிராவல்ஸ்க்கு நடுவில் அந்த ஃப்ளைட்டுக்கு டைம் பிரேக்குன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஷார்ட் அமௌண்ட் ஆஃப் பீரியட்ல ஃப்ளைட்டோட மெயின்டெனன்ஸ்க்கு தான் ஹை ப்ரையாரிட்டி கொடுக்கப்படும். முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் கரெக்டான கண்டிஷன்ல இருக்கா, ஃப்ளைட்டோட டயர்ஸ்லாம் கண்டிஷனா இருக்கா, அந்த ஃப்ளைட்டை ரீஃபியூயல் பண்றதுன்னு இப்படி மெயின்டெனன்ஸ்க்கு தான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆனா ஃப்ளைட்டுக்குள்ள க்ளீன் பண்ணுவாங்களான்னு கேட்டா அதுக்கு டைமே ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதனால பேசிக்கா உள்ள இருக்க குப்பையை மட்டும் தான் க்ளீன் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. இதனாலேயே ஃப்ளைட்ல ஏகப்பட்ட பாக்டீரியாஸ், ஃபங்கஸ் எல்லாம் தொடுற இடமெல்லாம் இருக்குமா. அதுவும் குறிப்பா லேபரட்டரி பத்தியெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட்ஸில் கொடுக்கப்படுற ரீயூசபிள் பிளாங்கெட்ஸ், ஹெட்ஃபோன்ஸ்னு இப்படி பல விஷயங்கள் ரெண்டு டிராவலுக்கு நடுவில் க்ளீன் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அஃப்கோர்ஸ் லக்ஸரி ஃப்ளைட்ஸில் அதெல்லாம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மிட் லெவலில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸில் இதெல்லாம் ரொம்பவே ரேராக தான் நடக்குமா. ஸோ அடுத்த தடவை நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது கண்டிப்பாக மாஸ்க், ஹேண்ட் சானிடைசர் எல்லாம் மறக்காமல் கொண்டு போயிடுங்க. டர்புலன்ஸ். ஃப்ளைட் டிராவலில் ரேண்டமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று டர்புலன்ஸ். இது எதனால் ஏற்படுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் ஃப்ளைட் பறந்துட்டு இருக்கும்போது வெளியே அதிகப்படியான அட்மாஸ்பெரிக் ப்ரெஷரை கொண்ட காற்று ஃப்ளைட் மேலே வந்து மோதுவதன் காரணமாக இந்த டர்புலன்ஸ்ன்றது ஏற்படுது. இந்த டர்புலன்ஸை சமாளித்து ஃப்ளைட்டை மறுபடியும் ஒரு நார்மல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரத்துக்கு பெரிய அளவிலான ஃபியூயல் வேஸ்டேஜ் அங்கே ஏற்படுமா. இந்த மாதிரியான டர்புலன்ஸ் ஏற்படுவதை முன்கூட்டியே ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக பைலட்ஸ்னால தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் அதை வச்சு தான் அவங்க பேசஞ்சர்ஸையும் அலர்ட் பண்ணுவாங்க. ஆனால் சமீப காலமாக கிளியர் ஏர் டர்புலன்ஸ்ன்றது அதிகமாயிட்டு வருதான். அதாவது ஃப்ளைட்ல இருக்க எக்யூப்மெண்ட்ஸ்னாலேயே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான டர்புலன்ஸ் உருவாக்கக்கூடிய காற்று திடீர்னு ஃப்ளைட்ஸை வந்து மோதுவது அதிகரிச்சுட்டு வருவதா சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கிளைமேட் சேஞ்ச். எஸ், கிளைமேட் சேஞ்ச்னால இந்த உலகத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. அண்ட் இதே நிலை நீடிச்சா எதிர்காலத்துல ஃப்ளைட் டிராவலுக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இவை தான் ஏர் டிராவல் பற்றியும் ஏரோப்ளேன்ஸ் பற்றியும் பெருசாக வெளியே தெரியாத சில தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.